இந்த கோவில் வரத்துக்கு முன்னாடி ஒரு போகம் பயிர் ஏறிச்சுனாக்கா ரெண்டாவது போகம் பயிர் ஏறாது. வயக்காடெலாம் காஞ்சிக்கின்னு மொத்தம் அப்படியே வெடுப்பு விட்டிடுங்க. இந்த கோயில் என்றைக்கு ஆரம்பிச்சதோ அதிலிருந்து மூணு போகம் பயிர் ஏறுது.
சரிங்க, இப்போ
மழை வந்து குறைவில்லாத மழை பெய்யுதுங்க, சிறப்பாக இருக்குது.
அப்படிங்க.
கோயில் வந்து உருவானதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத முதல்ல ஒரு தத்த மாமான்னு ஒரு மாமா வந்தார் நம்ம ஊருக்கு. தத்த மாமான்னு வரும்போது ஊரை நாடி வந்து இந்த மாதிரி இங்கே ஒரு சிவன் கோவில் இருக்குது, இந்த சிவன் கோயிலை யாரும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, இப்போ மொத்தமே வந்து காடாக இருந்தது. அப்படி இருந்த நேரத்தில் வந்து அவர் தத்த மாமா இந்த கோவிலை இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதனால் வந்து இந்த கோவிலை வந்து நல்லா எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் ஊரில். அதுக்கு என்ன பண்ணாங்க, ஊர் சார்பாக வந்து எல்லார்கிட்டேயும் கலெக்ட் பண்ணணுன்னு அவர் தான் முதல்ல வந்து நான் உங்கள் மடியிலேந்தி உங்கள்கிட்ட கேட்குறேன், அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணால் தான் வந்து ஒரு கோவிலை உருவாக்க முடியும், ஒருத்தரே செய்கிறத விட எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது தான் அது எல்லாத்தோட இது பங்களிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்கவுங்க கையில் கிடச்சது ஏதோ பத்தோ நூறோ கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு, அதெல்லாம் வச்சு எதையும் கோவிலே உருவாக்க முடியாது, புதராக இருந்தது, அதை சரி பண்ணுறதுக்கே எதுவுமே ஆகாது.
எங்கள் சிவன் கோயில் வந்து பொ பொதாரில் கிடந்தது, ஒன்றுமே இல்லை. அம்மா வந்து தான் ரெடி பண்ணாங்க.
எல்லாம் நல்ல அபிப்பிராயம் தான். இதுக்கு முன்னாடி மேல் சிறுவனா எங்கே இருக்குதுன்றது தெரியாமல் இருந்த ஒரு சூழ்நிலை மாறி இன்றைக்கி ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் வராரு. ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டருங்க அங்கேருந்து நாங்கள் வந்துக்கிறோம் சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்னு.
என்ன மாதிரி வேண்டுதலோட வந்தார் அவரு?
மலேசியா இவர் தத்தாத்ரேயர் இந்த ஸ்ரீபாத வல்லபர்லாம் இருக்கார், இவன் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வந்தோம்.
அதுக்கப்புறமா இங்கே வர்றதுக்கான வழி இதுவெல்லாம் இல்லாமல் இருந்தது. அப்படி இருந்ததுனால அந்த தத்த மாமா என்ன பண்ணார், அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணும்போது அம்மா வந்து ஆந்திர பிரதேஷ் பம்மலில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த தத்த மாமாவோடைய இதுவில் அவங்க ஒரு இதில் மெம்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லுமா சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இடம் கனவுல வந்துகிட்டு இருக்குது. அதாவது இவங்க இந்த வார்த்தை சொல்லியிருக்காரு, எனக்கு ஒரு இடம் கனவுல வருது, அந்த இடம் இந்த இடம் தானான்னு நான் வந்து வர்றேன், ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன், எனக்கு கனவுல அடிக்கடிக்கு வந்து ஒரு பாதம் வந்துகிட்டே இருக்குது, அதனால் அந்த இடத்த நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா அது அந்த இடம் தானா அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டு நம்ம என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருக்காங்க.
அம்மா வந்த மெட்ராஸ் அம்மா முதல்ல ஆரம்பத்தில் வந்து பார்த்தாங்க. சிவன் எடுத்து வச்சாங்க மேலே. தத்தாத்ரேயர் கோயில் கட்டினாங்க.
எங்களுக்கெல்லாம் வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா, அம்மன் இவங்க தான் தெரியும். இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தத்தாத்திரேயர்னா யார், ஸ்ரீபாத வல்லபர்னா யார், சாய்பாபானா யார் அப்படின்னு யாரும் இப்போ கூட நிறைய இந்த கோவிலுக்கு இங்கே இருக்கிறவங்களாம் லோக்கலில் வந்து வராத காரணம் என்னன்னாக்கா, ஸ்ரீபாத வல்லபர், தத்தாத்திரேயர், ஸ்ரீப இவர் சாய்பாபா இவங்கெல்லாம் வந்து ஒரு வேறு சாமிங்க, வடநாட்டில் இருக்கிறவங்க, இங்கே யாரும் கும்பிட்றதில்ல. அதனால் இங்கே யாரும் அந்த அளவுக்கு இதில் நிறைய ஈடுபாடு கிடையாது. நம்ம பொதுப்படையாக நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க நிறைய ஈடுபாடு கிடையாது. எல்லாம் ஆந்திராவிலேருந்து, மைசூர்லேருந்து, கேரளாவில் கேரளாவிலேருந்துலாம் வராங்க.
அவங்களுக்கு வந்து பலன் அடைஞ்சிட்டு போறாங்க. சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறமா தத்த மாமா ஒரு நாள் கூப்பிட்டு வந்திருக்காரு. கூப்பிட்டு வரும்போது நாங்கள்லாம் இருந்தோம். வரதன் மாமான்னு என்னுடைய மாமா, அவர் இருந்தார். எல்லோரும் அவரெலாம் அப்போ நாட்டாமதார், நாங்கள்லாம் நாட்டாமதாரராக இருந்தோம். அந்த டைமில் வந்து கோவிலாண்டு வரும்போது பார்த்துட்டு இது என்ன இப்படி புதராக இருக்குது, இந்த இடத்துல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு வந்து மறுநாள் இங்கே வந்து இந்த கோயிலை வந்து போனதுக்கப்புறம் இந்த இடம் மறுபடியும் அவங்களுடைய கனவுல பாதுகையோட ஸ்ரீபாத வல்லபரோட காட்சி தந்திருக்காங்க. இது வந்து அப்போ தான் வந்து இது ஆயிரம் வருடம் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா முதல் கொண்டு, எங்கள் அப்பாலாம் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா முதல் கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கோவிலோட பேர் தெரியாது. சிவன் கோயில்னு ஒன்று இருக்குது இங்கே, அது பேர்லாம் எதுவுமே தெரியாது, புதராக இருந்தது. சிவனே வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்ச நிலைமையில இருந்தார். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இருக்குது அம்மாவுடைய கனவுல வந்து சொன்னதுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, இந்த கோயில் தான் இந்த இடம், நம்ம கனவுல வந்ததும் இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அதுக்கப்புறம் அவங்க கனவுல திரும்ப திரும்ப வந்து சொல்லும்போது இந்த கோவிலை வந்து நாங்கள் ஊரில் வந்து கேட்டாங்க, நாட்டாமைத்தார் முன்னிலையில் வந்து கேட்டாங்க, நாங்கள் எடுத்து செய்கிறோம், இந்த கோவிலை வந்து கட்டி நல்ல முறையில் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணணும், இந்த கோவில் எப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து புதராக இருந்த இடத்த எல்லாமே சீர் செஞ்சு பாதை அமைக்கிறதுன்றது சும்மா கிடையாது.
இது இங்கே வந்ததுனால நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு ஒருத்தர் இது பண்ணாருங்க. அவரை கேட்டேன், என்ன சார் நிறைய பேர் வரமாட்டேன்றாங்களே, வெளியிலேருந்துலாம் வரீங்க, இங்கேருந்து யாரும் வரமாட்டேன்றாங்க, இதுக்கு அவ்வளோவா இது பண்ணல அப்படின்னா. தத்தாத்திரேயர் வந்து டைமண்ட் ஷாப் மாதிரிங்க. டைமண்ட் ஷாப்பில் எல்லாரும் உள்ளே போய் நுழைஞ்சி வர முடியுமா? முடியாது. இதே க கோல்டு இதில் வந்து போவாங்க வருவாங்க. அது மாதிரி தத்தாத்திரேயர் வந்து யார் ஒருத்தர் கூப்பிட்றாங்களோ அவங்களால மட்டும்தான் இங்கே வர முடியும்.
எங்கெங்கேயோ இருந்து சாமி இப்போ எங்கள் ஊர் தேடி வந்துக்கிறாங்க. இப்போ எவ்வளோ பேர் எங்கள் ஊர் தேடி வந்து இந்த சாமிலாம் பார்த்துட்டு போகிறாங்க.
நானூறு மீட்ரு ஒரு பாதை அமைக்கிறதுனா சுத்த காட்டுக்குள்ளே ரொம்ப சிரமமான விஷயம். வயக்காட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே பார்த்து எல்லாருக்கிட்டையும் கேட்டு ஊர் மக்கள்லாம் கேட்டு பாதை அமைச்சு கொடுத்தாங்க. பாதை அமைச்சு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் உடனே கோவில் கட்டுறதுக்கான பணியை ஆரம்பித்தாங்க. கோவில் கட்டுறதுக்கான பணியை ஆரம்பித்து பக்கத்தில் ஊர் மக்கள்லாம் எல்லாருமே ஒத்துழைப்பு தந்து கோவில் கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கும்பாபிஷேகம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கும்பாபிஷேகம் நல்லா சிறப்பாக நடந்தது. பிப்ரவரி மாதம் நடந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பாதை போட்டோம். பாதை போட்டதுக்கப்புறம் இந்த இடம் வந்து வேறு ஒருத்தரோட இடம், கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர், அவரோட இடம் இந்த இடம். இந்த இடத்த வந்து நான் கோவில் நாம் கோவிலுக்கான ஒரு இடம் வேணும்னு பார்த்துட்டு இருந்தோம். அவர் நான் இந்த இடத்த நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த இடத்த கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இந்த இடத்த கொடுத்து அதுக்கப்புறமா நம்ம கோவில் அந்த இடம் வந்து போதாது, மற்ற எல்லா பிரகாரங்களும் இங்கே வரணும் அப்படின்னும் போது ஸ்ரீபாத வல்லபர், சமர்த்தர் எல்லாருமே இங்கே வரணும் இல்லையா? அதனால் லலிதாம்பிகை எல்லாருமே இங்கே வரணுன்றதுனால இந்த இடத்த வாங்கி கோசாலா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஆனது தான பீடம் இதெல்லாம் வேணும் அப்படின்னாக்கா தங்கிறதுக்கு விடுதியெல்லாம் வேணும் அப்படின்றதுனால இந்த இடத்த வாங்கி ஆரம்பித்தாங்க.
நானும் டிரான்ஸ்போர்ட்டில் கண்டக்டராக இருந்தேன். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன். ரொம்ப உடம்பு முடியாமல், கால் நடக்க முடியாமலாம் ரொம்ப அவசரம். இங்கிலீஷ் வைத்தியெல்லாம் போய் பார்த்தாக்கா அவன் தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும் இது அதை நான் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அப்புறம் ஏதோ சித்த வைத்தியம் அதை ஏதோ சாப்பிட்டுன்னு ஏதோ அப்படி நல்ல மாதிரி நல்ல மாதிரி தான் இருக்கிறோம். ஒன்றும் குறையில்லைங்க. நல்ல அனுகிரகம் தான்.
டெய்லியும் டெய்லியும் வந்து சா வழுக்கு ஏற்றுவோம், எல்லாம் செய்வோம். வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை துணி போடுவோம்.
இந்த இடத்த வாங்கி ஆரம்பித்து இப்போ சிறப்பான முறையில் கோவிலோட இது எல்லாம் மென்மேலும் எல்லா விக்கிரகங்களும் வந்துருச்சு. காலபைரவர் வந்திருக்காரு, நம்ம வாராகி இருக்காங்க, பாலா திரிபுர சுந்தரி இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா விக்கிரகங்களும் இங்கே இருக்காங்க. சாய்பாபாவிலேருந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், சமர்த்தர், அதுக்கப்புறமா மாணிக்க பிரபு, எல்லா விக்கிரகங்களும் எல்லா குருமார்களும் இங்கே ஒரே இடத்துல பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் மேல்சிறுநை கிராமத்துக்கு வந்துட்டா குருமார்களை ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரே இடம்னாக்கா மேல்சிறுநை கிராமம் தான். காஞ்சிபுரம் மாவட்டம் கோயில் நகரம்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் நகரத்துக்கு மேலும் மேலும் சிறப்பு சேர்க்குற விதமாக நம்ம லலிதா அம்மா வந்து இங்கே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
லலிதாம்பான்றவங்க பம்மல்லேருந்து வந்து இங்கே வந்து ஆயிரம் வருஷம் பழமையான கோயில். எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி வயசு ஆகுதுங்க. எனக்கு பத்து வயசுலேருந்தே தெரியும் அந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சு அப்படியே காடு மூடின்னு கோயிலே தெரியாமல் இருந்தது. அதை வந்து சிறப்பாக இது பண்ணி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இவ தத்தாத்திரேயர்லாம் இது பண்ணி எல்லாரையும் வர வச்சு இந்த சிறப்பான இந்த கிராமம் வந்து எங்கே இருக்குதுன்னாக்கா அவங்களால தான் இப்போ வேர்ல்டு லெவலுக்கு ஆயிடுச்சிங்க.
ஆ ச சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்துலாம் வராங்க. ஆ வந்து போகிறாங்க. கன்னியாகுமரியில் வந்து இங்கே வந்து ஒரு வாரம் தங்கிட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. ஆ நல்ல எல்லாத்துக்கும் காரணம் அந்த அம்மா லலிதா அம்மா தான்.
భూతనాజుధరాజ నమావాం, శకటాచలమంజరాజ నమవాం, త్రినిగత్వాద్రాజ నమావాం, యమదాచలమంజరాజ నమవాం, ముద్దాళధర్మపుత్రే నమవాం, దామల శ్యామలకృతే నమావాం, గోపగోపీప్రాయన్ యోగినే నమావాం, కోటిమప్రభాయ నమావాం, ఇలాపతే నమావాం, పరట్మయోతే నమావాం, యాదవేంద్రాయ నమావాం, యాదోత్వాహాయ నమావాం, వనమాళి నమావాం, పీతవాటీ నమావాం, కోపత్నాత్రి నమావాం, గోపాలాయ నమావాం, శరబాలకాయ నమావాం, అజాయ నింజరాయ నమావాం, కామజనాలాగాయ నమావాం, పంచలోచనాయ నమావాం, మదోగ్ని నమావాం. ஒரு பாட்டு அம்மா, பாட்டு பாடுறியா? குடுபா அம்மா, சக்தி மைக் குடுபா, எங்க வாங்கி போறா? అస్య గురు ఆచార్య, మీ గురువుని ప్రార్థించుకోండి, మీరు ప్రార్థించుకోండి. గురు ఆచార్య అనుగ్రహేణ సిద్ధ్యర్థాని భవంతు ప్రధాన దేవత మహాగణపతి అనుగ్రహంతో అస్యాం లక్ష్మీ నరసింహ అనుగ్రహంతో శ్రీ రాజమాతంగి దేవత అనుగ్రహంతో కాళభైరవ స్వామి అనుగ్రహంతో అస్యాం సకల.